அனைவருக்கும் அக்கேனம் இந்த படத்தோட டைரக்டர் கீர்த்தி இந்திரான்னு ஒரு பாத்திரம் பண்ணியிருக்காங்க. Cameraman then Praveen, music director Bharath, எல்லாரும் சார்பிலையும் வந்திருக்க பத்திரிகையாளர் நண்பர்களுக்கும் சேனல் அதர் சேனல் எல்லாத்துக்கும் எங்களுடைய வணக்கம். இந்த படம் நீங்கள் படம் பார்த்துட்டு இன்னைக்கு தமிழ்நாடு ஃபுல்லாக இது ஒரு நல்ல பாராட்டு கிடைச்சிருக்கு எங்களுக்கு. அதுக்காக நாங்கள் எல்லா ஊருக்கும் நேரடியாக பத்திரிகைக்காரரை எல்லாரையும் உங்களை சந்திக்கிறதுக்கு நேரடியாக வந்திருக்கோம். இந்த படம் இன்னைக்கு காலகட்டத்தில் சமுதாயத்துக்கு தேவையான விஷயங்கள் நாங்கள் சொல்லியிருக்கோம். வெறும் பாடமாக சொல்லாமல் அது ஒரு கதை அம்சத்தோட ஒரு என்டர்டெயின்மெண்ட் ஃபேக்டர் என்ன மாதிரி ஒரு சப்ஜெக்ட் இருக்கும். இன்னைக்கு ஒரு சின்ன சின்ன டவுனில், சின்ன டவுன்னா மெட்ரோபாலிட்டன் சிட்டி இல்லாமல் திருச்சி, திருநெல்வேலி, தென் திருப்பூர், கோயில்பட்டி, அங்கேருந்து ஒரு ஸ்டூடெண்ட்ஸ் நல்லா படிக்கிற இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட்ஸு சிட்டிக்கு வந்தால் எவ்வளோ கேர்ஃபுல்லாக இருக்கணும், எவ்வளோ ஒரு கவனமாக இருக்கணும்னு சொல்லி ஒரு சின்ன விஷயத்த ஒரிஜினல் கதையிலேருந்து அதுக்கப்புறம் நாங்கள் அதில் நிறைய ஒரு சுவாரஸ்யமாக இருக்கிறதுக்காக நிறைய கதை அம்சம் போட்டிருக்கோம். ஸோ இது முக்கியமாக இந்த யங் ஜென்ரேஷன் ப்ளஸ் பேரண்ட்ஸ் பார்க்க வேண்டிய படம். ஏதாவது கேள்வி இருந்தால் நாங்கள் கே பதில் சொல்ல தயார்.
எல்லாருமே ஒரு புதுமுகம் இந்த இதுல மியூசிக் எல்லாருமே அதை எப்படி பாக்குறீங்க? இந்த கதை எப்படி இருக்கும்?
ஆ என்னன்னா எல்லாம் திறமைசாலி புதுமுகம். படம் பார்த்துட்டீங்களா நீங்க?
இல்ல, கதை கேட்டு
சரி, நீங்க படம் பாருங்க. படம் பார்த்துட்டீங்கன்னா இன்னும் உங்களுக்கு சிறப்பாக தெரியும். ஏன்னா டெக்னிக்கலாக இதுல எந்த குறைபாடும் இல்லாமல் நாங்கள் பண்ணியிருக்கோம். மியூசிக் டைரக்டர் ரொம்ப பிரமாதமாக பண்ணியிருக்காரு, டைரக்ஷன் ரொம்ப அருமையாக இருக்கும். கேமராமேன், தென் எடிட்டர் புதுசு, தென் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆர்ட் டைரக்டர் புதுசு, காஸ்டியூம் டிசைனர் புதுசு, லிரிக் ரைட்டர் அவங்களையும் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம், சிங்கர் புதுசு, ஃபர்ஸ்ட் டைம் சிங்கர். அது இல்லாமல் நமக்கு டிசைன் பண்றவர் கூட இதுல புது யங்ஸ்டர். ஸோ இந்த மாதிரி யங்ஸ்டர் நான் அந்த காலகட்டத்தில் ஊமை விழிகள் காலத்தில் எல்லாரும் நாங்கள் ஒன்றா வந்தோம். அதே மாதிரி இந்த டீம் எனக்கு ரொம்ப பிடிச்சிச்சு. ரொம்ப திறமைசாலி, ரொம்ப ஹார்ட் ஒர்க்கிங், ரொம்ப சின்சியர். ஸோ அந்த சின்சியரிட்டிக்கு இன்னைக்கு ஜனங்க பரிசு கொடுத்துருக்காங்கன்னா நன்றி சொல்ல வந்திருக்கோம். அது இல்லாமல் இதை இன்னும் கொஞ்சம் நீங்கள் ப்ரொமோட் பண்ணீங்கன்னா படம் பார்க்கறதுக்கு ஒரு ஒரு பெரிய ஹெல்ப்பாக இருக்கும் எங்களுக்கு
நீங்க ஏன் டேரக்ட் பண்ண ஸ்க்ரீன்
இந்த படம். ஆ சி யங்ஸ்டர்ஸ்க்கு நம்ம ஒரு வழி கொடுத்து தானே ஆகணும். ஸோ நான் கதை திரைக்கதை இதில் எழுதியிருக்கேன், ஸ்க்ரீன் பிளே மட்டும்தான் நமது. மீதி எல்லாமே யங்ஸ்டர்ஸ் ரொம்ப இதை மானிட்டர் பண்ண ஒரு வாத்தியாராக இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன். பட் இவங்க சூப்பர் ஸ்டூடெண்ட்ஸ், அதில் குறைபாடே இல்லை.
நெக்ஸ்ட் படம் பண்றீங்களா?
இது
அடுத்த இயக்குனர்
ஆமாம், இது அடுத்தது இது ஒரு வாட்டி என்ன ரேஞ்சில் போகுதோ அதுக்கு ஏற்ற மாதிரி கண்டிப்பாக இன்னொரு படமும் இதே குரூப் வச்சு நான் பண்ணுவேன், உறுதியாக சொல்கிறேன்.
அது பொண்ணு வைக்கிறாங்க இல்ல மாப்பிள்ளை வைக்கிறாங்க?
இல்லை, அது கதை எப்படி வருதோ அதுக்கு ஏற்ற மாதிரி தான்.
இந்த படத்துக்கு அடுத்த லீடு
ஆ இருக்கு, இதுல இருக்கு இருக்கு. நீங்க படம் பார்த்துட்டீங்க, அதனால தைரியமா சொல்றீங்க. படம் பிடிச்சிருக்கா உங்களுக்கு? Right, okay.
அந்த படத்துல உங்களுக்கு டைலாக் கம்மியா இருந்த மாதிரி தான்.
ஆமா, இப்ப பேசுறது கம்மியா பேசுனா தானே நல்லது. இல்லை, வாழ்க்கையிலயும் அப்படித்தானே. வீட்டுல நிறைய பேசுவீங்களோ? பேச முடியாதுல்ல. அது மாதிரிதான் படத்துல என்ன தேவையோ அந்த கதாபாத்திரத்துக்கு இவ்வளவுதான் தேவை, தேவைப்பட்டுச்சு. டைரக்டர் சொன்னாரு, அது அப்படியே கடைபிடிச்சிருக்கு.
தமிழ் திரைப்படத்துல இதுல நீங்க என்ன சொல்றீங்க?
சி நல்லது செய்யறவங்க இருந்துட்டே இருப்பாங்க, அதுக்கு டபுளா கெட்டது செய்யறது கூட இருப்பாங்க. இது உலகம் அப்படியே நம்ம பல வருஷமா நம்ம பார்த்துட்டு இருக்கோம். நம்ம நேர்மையா இருக்கோமா அது மட்டும்தான் எனக்கு தெரியும். நாங்க நேர்மையா இருக்கோம். எந்த பணத்தை கொடுத்து எந்த ஒரு பப்ளிசிட்டியும் நீ போய் இதை சொல்லு, நம்ம படத்தை நல்லா சொல்லு, அது தப்புன்னு சொல்லு, நான் செஞ்சதும் கிடையாது, செய்யவும் மாட்டேன். அதில் நான் உறுதியா இருக்கேன். இப்போ நீங்க படம் பார்த்ததுக்கு அப்புறம் கண்டிப்பா அது ஒரு இப்போ நம்ம மவுத் டாக்ல அப்படியே இன்க்ரீஸ் ஆகும். வேர்ட் ஆஃப் மவுத் இருக்குல்ல, ஒருத்தர் படம் பார்த்ததுக்கு அப்புறம் கண்டிப்பா சொல்லுவாங்க இந்த படம் நல்ல படம். இந்த மாதிரி தான் சமீபத்தில் நல்ல நல்ல படங்கள் அருமையாக ஓடி இருக்கு. இப்போ டூரிஸ்ட் ஃபேமிலி பார்த்துட்டீங்கன்னா அப்படித்தான் ஓடுனது. லெவன் ஒரு படம் வந்துச்சு, அதுவும் இப்படித்தான் ஓடிடுச்சு. ஸோ அதை நிறுத்தவே முடியாது. இப்போ நீங்கள் நேரடியாக பார்த்துட்டீங்கன்னா இப்போல்லாம் விமர்சனம் பண்றவங்க பேச்சு யாரும் கேட்கறது இல்லை. ஏன்னா எல்லாத்துக்கும் தெரிஞ்சு போச்சு. உங்களுக்கே தெரிஞ்சு போச்சு இல்லை, எல்லாத்துக்கும் தெரிஞ்சிச்சு.
தியேட்டர்ஸ் ரொம்ப கம்மியா கிடைக்கும்.
இல்லை, தேட்டர் போதுமான நூற்றி நாற்பது தேட்டர் இருக்கு. ஓகே, இது அப்படியே இன்க்ரீஸ் ஆகும். அப்படியே நீங்க நிறுத்த முடியாது. ஆற்று வெள்ளம் போல் நிறுத்தவே முடியாது. நல்ல விஷயத்த நிறுத்தவே முடியாது. நம்ம படத்தையும் கண்டிப்பா இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கும்.
சார், பழைய இயக்குனர் படத்தை விட புதுசாக வர இயக்குனரோட படம் வந்து நல்ல ட்ரெண்டிங்லேயே போயிட்டு இருக்கு. அதுக்காக நீங்கள் புதிய இயக்குனராக கொடுத்தீங்களா? நீங்கள் இயக்காம
கதைக்காக தான் பண்ணியிருக்கோம். ஸோ நீங்களே சொல்லிட்டீங்க புது இயக்குனர் கொடுத்தா நல்லா ஓடுங்க. ஆனால் இவரை ஒரு புதுசான ஒரு விஷயத்தை எடுத்துட்டு வந்தார். ஸோ அது இவங்க இருக்கிற லேட்டஸ்ட் ஜென்ரேஷன் என்ன புது புதுசாக தாட்டு கொடுக்குறாங்க, அதை நம்ம வரவேற்க வேண்டியது தானே. நாங்கள் வரும்போது கூட எங்களை யாரும் மதிக்கவே இல்லையே. ஜெயிச்சதுக்கு அப்புறம் தான் இப்போ தம்பியா எல்லாரும் மதிக்க ஆரம்பிச்சிருவாங்க.
படங்கள் நடிக்கிறீங்க.
ஆமாம் ஆமாம், அப்ப அது ரொம்ப கம்மி. அது அவங்களே பேர் வைக்கல, நான் பாட்டு பேர் வச்சுட்டு அவங்க நாங்க வேற பேர்ல சொன்னோம் அப்படின்றாங்க.
சார், ப்ரொடியூசர் லைன்ல இயக்குனர் புதிய இயக்குனர் வரவேற்பு,
சரி,
ப்ரொடியூசர்
புதிய இயக்குனர்கள் வரும்போது ப்ரொடியூசர் எப்படி பார்க்க பண்ணுவீங்க? அதோட வரவேற்பு எப்படி எப்படி பார்க்குறாங்க? புதுசாக வரீங்களா அப்படிங்கிறது அது எப்படி இருக்கு?
இல்லை, என்னோட எக்ஸ்பீரியன்ஸ்லேருந்து அது நான் சொல்ல முடியுமான்னு தெரியல. நான் பார்த்ததே ஒன்று ரெண்டு பேர் தான். அதில் ரெண்டாவது ஆள் இவர். ஸோ அதனால என்னால் சரியா சொல்ல முடியும்னு எனக்கு தோணல.
ஸோ ரெண்டாவது ஆள்லயே நான் சிக்கிட்டேன்.
சார், நல்லா இருக்கு.
இல்லை, எனக்கு அது பிடிச்சனால தான் பண்ணேன்.
சரி சார், நடிகர் சங்கம் பிள்ளை அப்படியே இருக்கு. அதுக்கான உங்களோட குரல் ஏதாவது
யார் இருக்காங்க நடிகர் சங்கத்தை பத்தி பேசுறதுக்கு? யாருமே இல்லையே.
பொதுவாக நீங்கள் பேட்டியில் சொன்னாவே எல்லாத்தையும் கேட்கணும். அதை நம்பி பணம்
இல்லை, நடிகர் சங்கத்தை பத்தி நம்ம படத்தை பத்தி பேசுங்க, பொதுவா எது வேணா பேசுங்க. நடிகர் சங்கத்தை பத்தி நம்ம போய் என்ன கருத்து சொல்றோம்? அதுவும் இந்த நேரத்துல எங்கேயாவது லைட்டா பத்த வைக்கணும்னு பாக்குறீங்க, அது நடக்காது.
ஹீரோயின் ஹீரோயின் அடுத்தடுத்த படங்கள்
அது அவங்க தான்,
ஸோ அடுத்தது ரெண்டு கதையில ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். ப்ரீ ப்ரொடக்ஷன் அது அனௌன்ஸ் பண்ணுவேன். அப்பாவோட கதை.
சார், இந்த படத்தை ஆக்ஷன் சீன்ஸ் கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. அடுத்தடுத்த படங்கள் அந்த மாதிரி பண்ணுவாங்க.
ரெண்டுமே பண்ணுவேன். ஏன்னா எனக்கு எல்லாமே பண்ணணுன்ற ஒரு ஆசை இருக்கு. ஸோ எனக்கு கதாபாத்திரம் கதை பிடிச்சிருந்ததுன்னா அது ரொமான்ஸ் இருக்கட்டும், ஆக்ஷன் இருக்கட்டும், நெகட்டிவ் ஷேட் இருக்கட்டும், எதுனாலும் நான் பண்ணுவேன்.
ஆக்ஷன் நல்லா
Thanks.
தந்தை மகள் வந்து ரெண்டாவது படம், அடுத்தது தொடர்பா
அது கதை வந்தா தான். அது கதை இல்லைன்னா நாங்கள் அதை பத்தி இது திணிக்கப்பட்ட இல்லை. அந்த கதையில நான் தேவைப்பட்டுச்சு. ஸோ அது இல்லாமல் நான் கேட்டேன் இவர்கிட்ட, நான் கரெக்டாக இருப்பேன்னா அதை சொல்கிற கதையில் சார் நீங்கள் பண்ணுவீங்களா? நான் கொஞ்சம் கூட நினச்சி பார்க்கல. ஏன்னா இதில் தங்கை மகன், ஐ மீன் அப்பா பொண்ணு கிடையாது. ஆமாம்,
இல்லை, இவங்க ரெண்டு பேருக்கும் எந்த ரிலேஷன்ஷிப் கனெக்ஷனுமே கிடையாது.
கரெக்ட். ஆமா சார், அரசியலே வேணாம்.
ம்.
இப்போ எதனா ஐடியா இருக்கா?
அது இப்போ நே நேற்று வரைக்கும் வேண்டான்னு சொன்னேன், நாளைக்கு வந்தா நீங்க வேண்டான்னு சொல்லிடுவீங்களா?
இல்ல எம்எல்ஏ ஆக வாய்ப்பு
அது எனக்கு தெரியாதுப்பா, அது எனக்கு தெரியாது.
விஜய்க்கு ஆதரவு தருவீங்களா சார்?
ஆ இல்லைங்க, நான் யாருக்கும் எதுவுமே,
விஜய்க்கு ஆதரவு தருவீங்களா?
விஜயகாந்துக்கு ஆதரவு கொடுத்தீங்க.
ஆமா இல்லை, நான் யாரை பத்தி இப்போ சிந்திக்கவே இல்லை. ஸோ ஆமா, இப்போ அரசியல் யோசிக்கவே இல்லை. அது ஏதாவது நம்ம எதுலேயும் குதிக்கிறது இல்லை, பின்னால எவனோ ஒருத்தன் தள்ளிடுறான்.
இல்ல அதான் என்ன பாதிப்பு ஏற்பட்டதால அரசியல் வேண்டாம்ன்றீங்கன்னு கேட்கறேன். எம்எல்ஏ இருந்தீங்க அஞ்சு வருஷம், அதுல என்ன உங்களுக்கு குறை இருந்தது, இல்ல பாதிப்பு பாதிக்கப்பட்டீங்க?
ஆமா ஆமா, இல்லை அது ரொம்ப ரொம்ப டஃப் ஜாப். ஏன்னா டெய்லி ஏதாவது ஒன்று புதுசாக போய் சொல்லணும், அது நம்மளால முடியாது.
சினிமா துறையிலிருந்து நடிகர் வந்து விஜய் அரசியலுக்கு வந்திருக்காரு, முதல் வேட்பாளராக அறிவிச்சிருக்காங்க. ஸோ எப்படி நீங்க பாக்குறீங்க ஒரு நடிகராக
இல்லை எனக்கு நம்ம அது சம்பந்தமே இல்லாத ஒரு விஷயம், நான் அதை பற்றி யோசிக்கவே இல்லை. ஸோ அதை பற்றி யோசிச்சா நான் என்னுடைய கருத்தை சொல்லலாம். ஸோ அதை நான் யோசிக்கவே இல்லை. அவர் பாட்டு அவர் வேலையை செஞ்சுட்டு இருக்காரு. அரசியல்ல நம்ம இப்போ பேச வேண்டாம், நம்ம படத்தை பத்தி பேசுங்க, சினிமா பத்தி பேசுங்க, மக்கள் பத்தி பேசுங்க.
இல்ல, அது நடிகர் சம்பந்தப்பட்ட விஷயம் சொல்றேன். இப்ப ஸ்ரீகாந்த் இந்த மாதிரிலாம் போதை வந்து இல்ல, அதெல்லாம் நீங்க ஒரு நடிகர்னால தான் அந்த கருத்து.
போதைப் பொருள் அடிமையா இருக்காங்க, நிறைய கேஸ்.
இல்லை, அந்த நடிகர் சாதாரண மக்கள் யாரா இருந்தாலும் போதை தப்பு தப்பு தான், தப்பு தப்பு தான். இவர் நடிகராக இருக்கனால எல்லாத்துக்கும் ஒரு பெரிய போஸ்டர் போட்டுட்டு இருக்காங்க. ஸோ அது எல்லாம் யார் பண்ணாலும் தப்பு. இந்த படத்துலையும் அது சொல்லியிருக்கோம். ஸோ படத்துலையும் நாங்கள் எல்லாத்தையும் லிங்க் பண்ணியிருக்கோம். இதுல எல்லா இடத்துலையும் லைட்டாக தொட்டிருக்கோம். நீங்கள் பாருங்க படத்தை பா தொட்டிருக்கோமா இல்லையா நீங்கள் பார்த்துருக்கீங்கல்ல. ம் துப்பாக்கி கலாச்சாரம் சொல்லியிருக்கோம், இதுவும் சொல்லியிருக்கோம், எல்லாத்தையும் சொல்லியிருக்கோம்.
மகளா வந்து கீர்த்தி பாண்டியனோட நடிப்பு எப்படி பாக்குறீங்க? இப்ப இயக்குனரா இயக்குனரா நடிகரா வந்து இப்போது சேர்ந்து இந்த கதையை பார்க்கறதுல எப்படி பாக்குறீங்க?
அது ரொம்ப பெரிய தப்பு. நான் என் பொண்ணை பற்றி பேசிய, அவ என்னை பற்றி பேசிய, அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் சேர்ந்து குடும்பத்தையே பற்றி பேசிய, பொதுவாக பேசுவோம். அதை நீங்க தான் சொல்லணும். கரெக்டா இல்லையா? நான் சொல்றது கரெக்டா இல்லையா? என் மகள் அப்படின்னு நான் சொல்லவே மாட்டேன். அவளு அதே மாதிரி அவங்க எங்க அப்பா எப்படி அவளுக்கு உரிமை இருக்கு, நான் சொல்ல மாட்டேன்.
பெருமை இருக்கு.
எனக்கு அது
இயக்குனர் சார் சார் வந்து நிறைய படங்கள் நடிச்சதை பார்த்துட்டு அவரை வச்சு டைரக்ட் பண்ணும்போது இதெல்லாம் வந்து எதிர்பார்த்தது இல்லை, நல்லா சூப்பராக இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி.
எஸ், சாருக்கு அந்த காஸ்டியூம் போட்டுட்டு ஃப்ரேமில் பார்க்குறப்பயே ஒரு கிக் கிடைக்கும். அவர் டைலாக்கே பேச வேண்டாம், ஜஸ்ட் அந்த ஃப்ரேம் பார்த்தாலே அந்த ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸ் வந்து அப்படி இருக்கும். படம் பார்த்தவங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இப்போ அந்த பைக் ஷாட்டாக இருக்கட்டும், அந்த க்ளோஸ் அப் ஷாட், ஒரு ஃபோனில் டைலாக்ல மிரட்டுவார், அதெல்லாம் வந்து ரொம்ப என்ஜாய் பண்ணி ஷூட் பண்ணோம். ஸோ எங்களை மாதிரி ஒரு நியூ கம்மருக்கு இவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸோட அவ்வளோ படங்கள் பண்ண ஒருத்தர் ஆர்டிஸ்டாக கிடைக்கிறதுன்றது வந்து ரொம்ப பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி. அதை கரெக்டாக யூஸ் பண்ணியிருக்கோம்னு நினைக்கிறேன்.
இணைந்த கைகள் பார்க்கறீங்க.
கண்டிப்பாக இன்றைக்கும் அவர் இணைந்த கைகள் தான்.
அந்த தமிழ் இந்த தமிழ் வந்து நிறைய படம் கேப் விட்டீங்க சார்,
இணைந்த கைகள்
ஆ ஆமா, வேற வியாபாரம் பண்ணேன், அதுவும் சினிமா சம்பந்தப்பட்ட வியாபாரம்.
நடிக்கிறது
அதுக்கப்புறம் இது ரொம்ப செவ்வாய் இழுக்குது, இது இது இழுக்குது.
இருந்தாலும் படம்.
ஸோ அதனால திருப்பி வந்துட்டேன்.
தொடர்ந்து படங்கள்
ஆ, நல்ல கதையா இருந்தா கண்டிப்பா பண்ணுவேன்.
இப்போ மேடம் வந்து திரைத்துறை நீங்க வந்து எதுக்காக பிளான் பண்ணி வந்தீங்களா என்ன?
நான் நான் திரைக்கு வந்தது பிளான் பண்ணிட்டு வந்தது. திரைக்கு முன்னாடி நான் மேடை நாடகம் நிறைய பண்ணிட்டு இருந்தேன். ஸோ அந்த சமயத்துல எனக்கு என்னோட போட்டோஸ் பார்த்து நிறைய பேர் ஆடிஷன்ஸ்க்கு எல்லாம் கூப்பிட்டாங்க. அந்த டைம்ல நானும் வந்து பண்ணி ஆடிஷன்ஸ் பண்ணி அப்படி ஒரு டிரான்சிஷன் நடந்தது தான். ஒரு கட்டம் போட்டு பிளான் போட்டு இதுதான் ஃபர்ஸ்ட், இது செகண்ட் அப்படின்னு வரல. எனக்கு இப்போ பர்ஃபார்மன்ஸ் ரொம்ப பிடிக்கும். ஸோ மேடையில நான் இப்போ ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல இருந்து பண்ணிட்டு இருக்கேன். ஸோ நிறைய நாடகம் பண்ணிருக்கேன். அது அப்படியே சினிமாவும் டிரான்சிஷன் ஆயிடுச்சு. இதுவும் பிடிச்சிருக்கு.
என்ன படிச்சு என்ன என்ன
என்ன படிச்சிருக்கேன்? டிகிரி முடிச்சிருக்கேன்,
எலக்ட்ரானிக் மீடியா அதானே?
பிஎஸ்சி எலக்ட்ரானிக் மீடியா. அது மீடியா, அது வந்து மீடியா ஸ்டடீஸ். ஒரு படம் தயாரிக்கிறது, ஃபிலிம் மேக்கிங் பத்தி.
வேற ஏதாவது? அவர் ஏதோ இணைந்த கைகள் கேட்கிறாரு. இணைந்த கைகள் நிறைய வாட்டி பார்த்துருப்பீங்க, அதுவும் இந்த தியேட்டர்ல பார்த்துருப்பீங்க. ராம்கி என்கிட்ட சொல்லிட்டே இருக்கான், ஏதாவது பண்ணுவோம்டா ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ண.
அதை காப்பாற்ற போறீங்க.
ஆமா
காப்பாற்ற போறீங்களா?
ஆமா ஆமா. ஓ, நீ பிரபாகர் பிரபாகர் ஆமா, மண மணப்பாறை. ஆமா, அவர் தவறிட்டார்ல. ஆஹ், எனக்கு நல்லா தெரியுமே மணப்பாறை. என்ன கேட்க, இந்த வயசுல இப்படி ஓடி ஆடி ஜம்ப் பண்றதுன்னா கஷ்டம் தானே. அது வேற ரூபத்துல பண்ணா. சும்மா இதுல நான் பார்த்தீங்கன்னா என்ன இந்த வயசுல ஆக்ஷன் பண்ண முடியுமோ அதுதான் பண்ணிருக்கோம். சும்மா அடிச்சோன்னா பறந்து விழுறது எல்லாம் பண்ணல, இல்லை நான் பறந்து போய் அடிக்கல.
ஓகே,
ஓகே ஐயா, எல்லாரும் தயவு செய்து படத்தை படம் பார்க்காதவங்க தயவு செய்து படத்தை பாருங்க. இந்த தம்பி படம் பார்த்துட்டா கொஞ்சம் கரெக்டா கேட்கிறாரு. ரைட் ரைட், thank you, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
thank you thank you.